பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய 134வது பிறந்த நாளை நாம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை என்று சொன்ன அம்பேத்கர், என்று சொன்ன அம்பேத்கர். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சாதிதான் சமூகம் என்றால், சாதிதான் சமூகம் என்றால் நாட்டில் விஷம் கலக்கட்டும், நாட்டில் விஷம் கலக்கட்டும் என்று சொன்ன அம்பேத்கர், என்று சொன்ன அம்பேத்கர். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் இருங்க. நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்கள் இப்போது பாபா சாஹிப் அம்பேத்கருடைய பிறந்த நாள் உறுதிமொழி ஏற்பார்.
சமத்துவ நாள் உறுதிமொழி நான் சொல்ல சொல்ல பின்னாடியே நீங்க எல்லாரும் சொல்லலாம், நல்லா இருக்கும். சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.